வணக்கம் தோழர்களே. எஸ்ஐஆர்ல ஏராளமான குளறுபடிகள் இருக்கு. ஆனா கேரளாவுல வேற விதமான குளறுபடி நடந்திருக்கு. தலைமை தேர்தல் அதிகாரியினுடைய வாக்கே இல்லாம போச்சு. அவர் ஓட்டவே திருடிட்டானுங்க. பெரிய பரபரப்பாய் போச்சு. என்ன நடந்துட்டு இருக்குங்க? எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்ற ஒரு பேர்ல வாக்குகளை திருடுவது, களவாடுவது வேலையாக வைத்திருக்கிறது பாஜக அரசு. இதுல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எஸ்ஐஆர் மூலமாக குடியுரிமையை பரிசோதிக்கிற உள்ளடி வேலையையும் பாஜக செய்கிறது. இந்த குடியுரிமையற்றவர்களாக நம்மை மாற்றுவதற்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு வேலை செய்வது பேர் தான் எஸ்ஐஆர். இதுல ஒவ்வொரு மாநிலத்திலும் பல லட்சம் பேர் தங்கள் வாக்குரிமையை இழந்திருக்கிறாங்க. பீகாருக்கு அப்புறம் பதிமூன்று மாநிலங்களில் எஸ்ஐஆர் நடந்ததுங்க. சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்தது. இந்த பதிமூன்று மாநிலங்கள்ல மூன்று மாநிலம் வந்து யூனியன் பிரதேசம், ஒன்பது மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள். இவையெல்லாம் வந்து எஸ்ஐஆர் அவசர கதியில வேக வேகமா ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல முடிக்கிறதுக்கான வேலைகளை பண்றாங்க. இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னா, எண்ணிக்கை அடிப்படையில வாக்கு திருடுகிற ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு இறங்கியிருக்கு பாஜக. ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலும் முன்னூறு ஓட்டை திருடுற ஒரு பக்காவான கணக்கு வச்சிருக்கு. இந்த முன்னூறு ஓட்டு ஒரு வாக்குச்சாவடியில திருடுனா நெருக்கி முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகளை திருட முடியும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா திருடி பெருசா சேர்க்கறதுக்கு பேர் தான் எஸ்ஐஆர். இந்த கொஞ்சம் கொஞ்சமா திருடுறதுக்குள்ள பல உள்ளடி வேலைகளை பார்த்து எந்த அரசியல் கட்சியும் ஜனநாயக முறைப்படி வென்று ஆட்சி அமைக்காதபடி பார்த்து கொள்வதுதான் எஸ்ஐஆரினுடைய வேலை. இது தமிழ்நாட்டில தான் மிக அதிகமாக ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில முப்பத்தி ஏழாயிரத்துல இருந்து நாற்பது வரைக்கும் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. அப்ப இந்த வித்தியாசத்துல தானே ஜெயிப்பாங்க. அப்ப ஜெயிக்கிற வாக்கை தூக்கிட்டோம்னா எதிர்கட்சிகள் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளை கண்டறிந்து அந்த தொகுதிகளில் அதிகமான வாக்குகளை திருடுவதா எஸ்ஐஆர். இதுல என்ன நடந்து போச்சுன்னா உங்களுக்கு தெரியும், பீகார்ல பட்ட அல்லல் தெரியும். பீகார்ல ஒட்டுமொத்தமா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. ஜீரோ என்கிற வீட்டு எண்ணில வந்து மூன்று லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க. சைஃபர்னு வீட்டு எண்ணு, அதுல மூணு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க. என்ன ஏன்னு கேட்டா அவங்க எல்லாம் வீடே இல்லாம அட்ரஸே இல்லாம தெருவுல இருக்கிறவங்க நாங்க. ஆனா அட்ரஸ் இருக்கிற அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். இதான் அங்க இருக்கிற பெரிய மோசடி. ஒரே வீட்டு எண்ல இருநூத்தி அறுபத்தஞ்சு பேருக்கு மேல இருக்கிறதா காட்டப்பட்டது. இதுல பல சாதிகள் பல மதங்களை சேர்ந்தவர்கள் ஒரே வீட்டுல இருப்பதா காட்டப்பட்டது. ஆக பீகார்ல ஒரே வீட்டு எண்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இருப்பாங்க. ஆளே இல்லாத வீட்டுல ஐநூறு பேர் இருப்பாங்க. தெருவுல வீடே இல்லாதவங்களுக்கு மூணு லட்சம் பேருக்கு ஓட்டு கொடுப்பாங்க. ஆனா சீட்டு இல்ல, ஆதாரம் இல்ல அப்படின்னு அறுபத்தஞ்சு லட்சம் உழைக்கிற மக்களை தூக்கி வெளியே எறிவாங்க. இதுதான் இந்த மோசடியினுடைய உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
பலரும் உயிரோடு இருந்தவங்களை எல்லாம் உயிர் இல்ல, அவங்க செத்துட்டாங்க, வெளியே போயிட்டாங்க அப்படின்னு போலியா சொல்லி உச்ச நீதிமன்றத்துல காங்கிரஸ் உட்பட பல எதிர்கட்சிகள் போய் செத்து போனவங்கன்னு சொன்னவங்க எல்லாம் உயிரோட கொண்டு போய் நிறுத்தியும் உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்த்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அப்படியே வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள பிஎல்ஓஸ்க்கு பணம் கொடுத்தாங்க பாஜக. ஏன் கொடுக்குற? பூத் லெவல் ஆபீசர்ஸ்க்கு பணம் ஏன் நீ கொடுக்குற? அரசாங்கம் கொடுக்குது, பாஜக ஏன் கொடுக்கணும்? அது வீடியோவாவே ஏன் வெளியே வரணும்? பாஜக பணத்தை பிரிக்கிறதுல சண்டை போடுறான் பாஜக காரங்க ரெண்டு பேரு. அந்த சண்டையில தான் பிஎல்ஓக்கு பணம் கொடுக்கிற விஷயமே நமக்கு தெரியும். அப்ப பிஎல்ஓக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு ஒரு கட்சி? இப்ப நம்ம போய் திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் போய் மக்கள்கிட்ட ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ஃபில்அப் பண்ண தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணி அங்கங்க உட்கார்ந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கும் போது ஐயோ ஓட்டது பண்றாங்க அப்படின்னு பாஜகவும் அதிமுகவும் கதர்னாங்களா இல்லையா? அப்ப பாஜகவும் அதிமுகவும் கதர்னா அதோட சேர்ந்து அதிமுக கூடுதலா நான் வந்து நீதிமன்றம் போய் நம்ம போய் வேண்டாண்டோம், இந்த எஸ்ஐஆரே வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஆனா எஸ்ஐஆர் வேணும்னு கேட்ட கும்பல் தான் இந்த அதிமுக கும்பல். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கூத்து. அப்ப காசை கொடுத்து லோக்கல்ல இருக்கிற ஓட்டை இல்லாமையாக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக இங்க செஞ்சது தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு. ஆனா கேரளாவுல வேற லெவல் அனுபவமாயி போச்சு. கேரளாவிலையும் நம்மளை ஒட்டி தான் எஸ்ஐஆருக்கான வேலைகள்லாம் நடக்க தொடங்கியது. கேரளா சட்டமன்றத்துல எஸ்ஐஆர் தேவையில்லை என்று தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. உச்ச நீதிமன்றம் போய் எஸ்ஐஆரை இப்ப நிறைவேற்ற முடியாது, உள்ளாட்சி தேர்தல் வருது அப்படின்னு அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு நாங்க அதை தொடர்றோம் அப்படின்னு அவங்க வந்து அனுமதி பெற்றாங்க. தேர்தல் ஆணையமும் ஓகே, நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்ப நம்மளோட தொடங்கிய அது இன்னைக்கு இன்னும் இப்பதான் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுலதான் பயங்கரமான கூத்து நடந்து போச்சு. கேரளாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அவர் தான் மாநிலம் முழுமைக்கும் எஸ்ஐஆர் நடத்துறவர். அவர் ஓட்டை இல்லைன்ட்டாங்க. ஓ, வரைவு வாக்காளர் பட்டியலை இப்ப வெளியிட்டு இருக்கு கேரளாவில தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட பட்டியல்ல அந்த மாநிலத்தின் எஸ்ஐஆர் நடத்தி கொண்டிருக்கிற மாநில தேர்தல் அதிகாரியுடைய ஓட்டை இல்ல, அவங்க குடும்பத்துக்கே ஓட்டு இல்ல. அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து கடைசியில அவரு நேரடியா போயிருக்காரு. இதுதான் இருக்கிறதுல பெரிய கூத்து. யாரு எஸ்ஐஆர் யோக்கியமானதுன்னாங்களோ, யாரு எஸ்ஐஆர் தான் தேவையில்லாத போலி ஓட்டுகளை நீக்க, ரெண்டு ஓட்டு வச்சிருந்தா அதை நீக்க, செத்து போனவங்களுடைய ஓட்டை நீக்க, வெளிநாட்டுல இருந்து மறைமுகமா குடி வந்தவங்களுடைய ஓட்டை நீக்க, இப்படி உருட்டி விட்டாங்கல்ல. இவ்வளவு விஷயத்தை நீக்க போறவங்க கடைசியில யார் ஓட்டையா நீக்குனாங்க அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி, கேரளாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி ரத்தன் கோல்கர் என்பவருடைய வாக்குகளை திருடிட்டாங்க.
அவருக்கே அதிர்ச்சி, என்னடா இது, நாம தான் இங்கேயே எஸ்ஐஆர் நடத்திக்கிட்டு இருக்கோம், நாம தான் எஸ்ஐஆர்ல இருந்து எல்லா மக்களையும் நீக்கிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம ஓட்டவே நீக்கிட்டாங்களே அப்படின்னு அதிர்ச்சி ஆகி போயிட்டாரு. அவருக்கு தனியா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவருக்கு மெமோ கொடுத்து வாங்க ஏன் இருக்காங்க. நமக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, அது வேற விஷயம். இங்க பல லட்சம் பேர் ஓடி ஓடி போய் பூத் லெவல் ஆபீசர் சந்திச்சு அங்கங்க ஓட்டு போடுற சாவடிகள்ல ஓட்டு சாவடிகள்ல போய் நின்று அங்க போய் அவங்க ஒட்டி இருக்கிற பேர்ல நம்ம பேர் இருக்கான்னு பார்த்து பல்வேறு அரசியல் கட்சிகளை அங்கிருந்து தொடர்பு கொண்டு என் பேர் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி இப்படி பல வழிகள்ல கஷ்டப்பட்டு தான் நம்ம பேர் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறோம். ஆனா அவர் தேர்தல் உயர் அதிகாரி இல்லையா, மாநில தேர்தல் அதிகாரி இல்லையா, அதனால அவரை கூப்பிட்டே கேட்டிருக்காங்க. அப்புறம் அவரு தன்னுடைய எல்லா ஆவணங்களையும் எடுத்துட்டு போய் தன் குடும்பத்தோட போய் அங்க பூத் லெவல் ஆபீசர், அவருடைய சொந்த ஊர்ல இருக்கிற பூத் லெவல் ஆபீசர் கையில கொடுத்து அதுக்கப்புறம் அவர் பேரை பதிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு உயர் அதிகாரியினுடைய ஓட்டை இல்லைன்ட்டாங்க. காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவருடைய ஓட்டு லிஸ்ட்ல அவர் இல்லையா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் லிஸ்ட்ல அவர் பேர் இல்ல, அதனால அவருக்கு நாங்க ஓட்டு கொடுக்க முடியல. சரி, அவங்க குடும்பத்தாளுங்க பேர் இருக்கும்ல, அவங்க அப்பா அம்மா பேர் இருக்கும்ல, அப்ப அந்த பேர்லாம் எங்க போச்சு, அந்த பேர்லாம் எப்படி நீக்கப்பட்டுச்சு? அப்ப தேர்தல் உயரதிகாரின்னு தெரியாமலே ஓட்ட பூரா நீக்கிருக்கானுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் இங்க கேரளாவுல நீக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? அப்ப கேரளாவையும் கைப்பற்றணுன்றதுக்காக, தமிழ்நாட்டை கைப்பற்றணுன்றதுக்காக, மேற்கு வங்கத்தை கைப்பற்றணுன்றதுக்காக ஏராளமான உள்ளடி வேலைகளை எஸ்ஐஆர்ல செஞ்சிட்டு இருக்கு. இங்க நம்ம தான் நின்னு அடிச்சு ஆடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இந்த குளறுபடிகள்ல இருந்து மக்களை காப்பாற்றணும் தான் நேத்து pinarayi vijayan அவர்கள் இனிமேல் வந்து பிறப்பிடச் சான்றிதழ் தனியா இருக்க வேண்டாம், உங்களுக்கு கார்டாவே கொடுத்துறேன், அரசியல் சாசன சட்டப்படி எப்போதும் செல்லக்கூடிய உங்களுடைய இருப்பிடச் சான்றிதழுக்கான அட்டையை கொடுத்துறேன் அப்படின்னு அவர் அதை அறிவிச்சாரு. அதுக்கு நேட்டிவிட்டி கார்டு அப்படின்னு பேர் வச்சு நேட்டிவிட்டி கார்டே கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. எதுக்கு? நீங்க இங்க ஓட்டு இருந்தா கூட அவங்க கிட்ட எந்த விதமான ஆதாரம் இல்லை என்ற பேர்ல அவங்க ஓட்டை பறிக்கிறீங்க அப்படின்றதான். கடைசியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இல்லைன்ற காரணத்தை கூறி கேரளாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியினுடைய ஓட்டையே புடுங்கிருக்கு இந்த கும்பல். அப்ப நம்ம இதுக்குள்ள இருந்து நம்ம ஒரு அரசியலை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு தோழர்களே. வாக்குரிமை என்பது நம்முடைய அடிப்படை உரிமை, குடியுரிமை என்பது நம் இந்த நாட்டினுடைய மக்கள் என்பதற்கான அடிப்படை ஆதாரம். இந்த ரெண்டையும் தூக்குவதன் மூலமாக ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார கும்பல் இந்தியாக்குள்ளே ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்குவதற்கான வேலையை பாக்குறாங்க. ஒரு சர்வாதிகார ஆட்சியை உருவாக்கணும்னு பாக்குறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசியலை தூக்கி எறியணும்னு பாக்குறாங்க. இந்திய அரசியல் சாசன சட்டம் நம்ம கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைகளை நீர்த்து போக செய்து காலி பண்ணி தூக்கி எறிஞ்சு புதைச்சு தண்ணி ஊத்திரலான்னு பாக்குறாங்க. இவற்றை நாம் வேடிக்கை பார்க்க முடியாது தோழர்களே.
அடுத்தடுத்த கட்டத்துல மாநில அரசுகள், குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அரசுகள், நமக்கான அடிப்படையாக நம்முடைய வாக்குரிமை பாதுகாத்துக்கிறதுக்கான திட்டமிடலை, அதற்கான தேவையை நாம் உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நம்புறேன். அதைத்தான் இந்த தலைமை தேர்தல் அதிகாரியினுடைய வாக்கு திருடப்பட்டது நமக்கு உணர்த்துது.